சார் வணக்கம் சார். சேலத்துலேருந்து உங்கள் ஜவஹர் பேசுகிறேன் நான். அது நண்பர்கள் வந்து ஒரு சத்தான சத்து மாவு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி ஒரு உணவு கேட்டிருந்தாங்க. இது நீரிழிவு நோயாளிக்கும் பயன்படும், மற்றும் எல்லா மக்களுக்கும் குறையும் நோய் வந்து தீர்க்கும் ஒரு அருமையான உணவு இது. இது பல வகையிலையும் பயன்படுத்தலாம் சார். எனக்கு இதில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு நான். திணை, வரகு, குதிரைவாலி, சாமை, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, காட்டுயானம், கருப்பு கவுனி, பூங்கார், தூயமல்லி, வெந்தயம். நெக்ஸ்ட்டு வந்தது கொஞ்சம் இது உப்பு போட்டிருக்கேன் சார், ஜவ்வரிசி. இதெல்லாம் வந்து அந்தந்த குவான்டிட்டி வாங்கிட்டு நம்ம இதை ஒவ்வொன்றும் ஒரு கால் கால் கிலோ சார் வாங்கி தனித்தனியாக க்ளீன் பண்ணி காய வச்சு இதை எடுத்து மிஷினில் ஒரு சில பொருட்களை நைஸாக அரைக்கணும், ஒரு சில பொருட்களை கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். இந்த மாவை வந்து நீங்கள் ஒரு 6 மாதம் வரைக்கும் பயன்படுத்தலாம். அவ்வளோ அளவுக்கு நீங்கள் செய்ய வேணாம். ஒரு 12 பொருட்கள் எல்லாம் சேர்த்தணும்னாக்க அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 3 கிலோ வரும். ஒரு 2 பேர் 3 பேர் எடுத்து வச்சுட்டீங்கன்னாக்க இது எது எது பயன்படுத்தலாம்னு சொல்லிடுறேன் நான். இதில் மிளகு போட்டோம்னாக்க நல்லாயிருக்கும். மிளகு வந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். உப்பு போட்டுடுறோம். நம்ம இந்த பொருட்கள்லாம் வச்சுட்டோம்னாக்க குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு இதோட கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்து ஒரு பணியாரமாவோ இல்லை ஒரு அப்பமாவோ சுட்டு தரலாம். இது பெரியவங்களை வச்சு 6 வயசுலேருந்து 60 வயசு யாருக்குமே தரலாம் சார். இப்போ பிறந்த குழந்தைங்க இருக்காங்க, ஒரு 3 மாத குழந்தை, அந்த குழந்தைங்களுக்கு ஜஸ்ட்டு 2 ஸ்பூன் எடுங்க, கொஞ்சம் தேங்காய் பால் இதை வந்து சுடுதண்ணில் வந்து கரைச்சி ஊற்றிட்டு தேங்காய் போட்டு கலக்கி கொடுத்தீங்கன்னாக்க அருமையான ப்ரோட்டீன் ஃபுட்டு சார் இதுதான். இதில் எந்த கெமிக்கலோ எதுவும் இல்லை, எல்லாமே ஆர்கானிக் மெட்டீரியல், அவ்வளோ நல்லது. அடுத்தபடியாக இது சாப்பிட்டோன்னு உடனே பசிக்கும், ஏன்னா ஜீரணமாயிடும். இது இவ்வளோ பொருட்கள் போட்டிருக்கோம், நம்ம தனித்தனியாக வாங்கி அரைச்சி செஞ்சு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் வந்து நம்முடைய பாரம்பரிய உணவு வகைகள் சார். இதை வச்சு தான் நம்முடைய பெரியாரெல்லாம் பெரியவரெல்லாம் வந்து வாழ்ந்தாங்க. 70 வருஷம், 100 வருஷம், 80 வருஷம் நோய் இல்லாமல் அதுவும் நடந்தாங்க. நடந்த ஜீரணமாச்சு. இந்த தினகு, வரகு, குதிரைவாலி, சாமை, மாப்பிள்ளை சம்பா. இந்த மாப்பிள்ளை சம்பாங்கிறதுல பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் மட்டும் பயன்படுத்த அரிசி. என்ன காரணம்னாக்க அந்த கல்யாணம் ஆகிடுச்சுனாக்க அந்த மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை மாதிரி இருக்கணும் இளமையோடு. அதற்காக தான் மாப்பிள்ளை சம்பா. அது வந்து ராஜ போகம்பாங்க. ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்திய அரிசி, மக்கள்லாம் கிடைக்காது. காட்டு யானங்கிறோம். காட்டு யானங்கிறது வந்து எப்படின்னா, ஒரு யானை அந்த காட்டுக்குள்ளார போச்சுனாக்க அந்த தலைக்கு மேலே யானையை வந்து கொஞ்சம் 8 அடி 10 அடி இருக்கும், அதுக்கு மேலே இந்த காட்டு யானை அரிசி வளர்ந்துருக்கும்.
அதே மாதிரி கருப்பு கவுனி, தூயமல்லி, இதெல்லாம் பாருங்கள். அதாவது பாரம்பரிய பொருட்கள். இந்த வரகுங்கிறோம் நம்முடைய கோயில்லையே மணிமண்டபத்தில் மேலே உச்சியில் இருக்கு இல்லையா கலசம், அதில் வந்து இப்போது திருச்சி இருக்குது, திருச்சியில் இருக்க தஞ்சாவூர் கோபுரத்தில் வந்து 300 கிலோ வரகு வச்சுருக்காங்க. அதில் வச்சு தான் அந்த கோபுர கலசம் நிறைச்சிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் ஊரே மூழ்கி போயிடுச்சு அப்படின்னாலும் அந்த கோயில் மூழ்காது, அந்த உயரத்தில் வச்சுருப்பாங்க அவங்க. அப்போது அங்கே மக்கள் இறந்துட்டாங்களா, மக்கள் உயிரோடு இருக்காங்க, எப்படினாலும் சரி. அப்போது அந்த அரிசியை கொண்டாந்து வரகு வந்து அவருடைய வாழ்நாள் காலம் வந்து 15 ஆண்டுகள். அதில் நம்ம 12 வருஷம் வரைக்கும் வந்து குடமுழுக்கு பண்ண கோயிலுக்கு அந்த பழைய வரகு எடுத்துகிட்டு புதுசு வச்சுருவோம். அப்போ என்னென்னாக்க அந்த 12 வருஷம் அந்த அந்த விதை இருக்குல்லையே, முளைப்பு திறன் அப்படியே இருக்கும். அதை போட்டு பயிர் பண்ணி 6 நூறாக்கி அது வந்து பல கோடி கணக்கான திணையாக மாறுறப்போ எல்லா மக்களும் உணவு கிடைக்கும். ஸோ இந்த அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த காலத்தில் நம்ம வந்து அங்கங்கே நம்ம பெரியவங்க வீட்டில் வந்து அந்த பண்ணையை முடித்து மொதல் அரிசியை எடுத்து தை மாதம் ஒரு சின்ன கயிறு போட்டு கட்டி ஒரு வீட்டு மூலையில் கட்டி வச்சுருவாங்க. இல்லை சாக்கில் வந்து போட்டு வச்சுருவாங்க, இது சாமிக்காகன்ட்டு. இன்னும் ஒரு மூட்டை போடணும்னா சாமிக்கு வந்து பூஜை கேட்குறப்போ ஒரு 2 படி 4 படி இப்படின்ட்டு கொடுப்பாங்க. அதில் மீதி இருந்த அந்த ஒரு ஒரு பருக்கையும் எடுத்து வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்முடைய ஆராய்ச்சி கழகம் எவ்வளவோ, தனியாரும் சரி அரசாங்கமும் சரி, இதெல்லாம் மக்களுக்கு கொடுக்கணும்னு கொண்டாந்துட்டு இருக்காங்க. ஆகவே இப்போ இன்றைக்கி வர அரிசி இல்லாமல் பாலிஷ்ட் ரைஸ் இதெல்லாம் பாருங்கள். இந்த சிவப்பரிசின்னு சொல்கிறோம், செக்கச்சிவேன்னு இருக்கும். கருப்பு கவுனிங்கிறோம், கருப்பாகவே தான் இருக்கும். கலர் எப்படி இருந்தால் நமக்கு சார் ஆரோக்கியம் தான் வேணும் நமக்கு. ஆகவே இது விற்பனைக்கும் கிடைக்கும், நல்ல சத்தான ஒரு பொருள். நம்ம பெரியவங்க கூட வந்து என்ன பண்ணலாம், ஒரு 2 ஸ்பூன் மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி ஒரு 200 ml தண்ணியில் போட்டு ஊற்றி அப்படியே போடலாம், கட்டி கட்டிக்கும். கலக்கி உப்பு போட்டு கொஞ்சமாக அப்படி இதில் உப்பு போட்டிருக்கேன், ஆனால் உப்பு கம்மியாக போடலாம், அப்படியே சாப்பிடலாம். நம்ம குடிச்சோம்னா வேணுமா ரொம்பிடும். இல்லை எனக்கு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டுக்கு வேணும் அப்படின்னா 2 தேங்காய் துருவி போடுங்க, துருவி போட்டு 2 ஏலக்காய் போடுங்க, தட்டி போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டோம்னா நம்ம பாயசம் சாப்பிட்றோம். அதை விட வந்து இது வந்து அவ்வளோ அருமையான ஒரு பானம், வயிறு ரொம்பிடும். இந்த ஜிம்மு போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், உடல் எடையை குறைக்கிறேன், அத்தனைக்கும் இது பயன்படும். இது விற்பனைக்கும் கிடைக்கும் சார். தேவைக்கு தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய ப்ரைஸு என்ன டீட்டெயில் சொல்கிறேன் நான். என்னுடைய செல் நம்பர் 9842745089. இன்னொரு நம்பர் இருக்குது, 9786445089.
எல்லாம் வாங்கி பயன்படுத்துங்க சார். ஏன் நீங்களே செஞ்சுக்கலாமே. செஞ்சு வேஸ்ட் ஆச்சு வேஸ்ட் ஆகலை இதெல்லாம் ஒரு ஒன்றுபட்டால் உண்டு வாழ், ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு. அப்போது என்னுடைய குடும்பம் பெரிய குடும்பம். நான் ஒரு 10 கிலோ ரெடி பண்ணுறேனாக்கா 7 அண்ணன் தம்பிங்க, அந்த ஃபாதர் இல்லா மதர் இல்லா நீஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களாம் கொடுத்தோம்னாக்கா ஆளுக்கு 1 கிலோ ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமா? அது இன்றைய காலகட்டத்தில் சந்தேகம். உங்கள் தேவைக்கு அந்த பொருட்களை சொன்னீங்கன்னாக்கா நான் கொரியரில் அனுப்பிச்சி விட்றேன். நான் கொரியர் சார்ஜும் தனியாக வரும், மெட்டீரியல் காசும் தனியாக வரும். என்னுடைய ஃபோனை கனெக்ட் பண்ணி நீங்கள் இதை கேட்டு வாங்கிக்கலாம். என்னுடைய யூடியூப் I4U1963 எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல விஷயம். நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன். நான் ஒரு சில அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிடும் நம்ம. இது உங்களுக்காக, நான் உங்களுக்காக 1993ஆம் ஆண்டு பிறந்தவன். I4U1963 எல்லாம் வாங்குங்க சார், பயன்படுத்துங்க, நல்லா இருங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். என்றும் உங்கள் ஜவாகர், சேலத்திலிருந்து. Thank you, thank you, thank you.